இப்பெல்லாம் ஒரு சினிமா தியேட்டருக்கு நம்ம போனோம் அல்லது ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரு ஏதாவது ஒரு சினிமா பார்க்குறோம் அப்படின்னா சினிமா பார்க்குறதுக்கு நம்ம ஆவலாக இருப்போம். ஆனால் முதல்ல வரக்கூடிய அந்த செய்தி என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கத்தால் ஸ்பான்சர் செய்யப்பட்ட ஒரு விளம்பரம் வரும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு கேடு, சிகரெட்டு பிடிக்காதீர்கள், சிகரெட்டு பிடிச்சோம்னா உங்களுக்கு புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிச்சு அழிஞ்சு போன ஒரு நபர் அல்லது சிகரெட்டு குடிச்சு வாயெல்லாம் புண்ணான ஒரு நபரை காமிச்சு நம்மளை பயமுறுத்துவாங்க. குடிக்காதீங்க, சிகரெட்டு பிடிக்காதீங்க, மது அருந்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரங்கள் ரொம்ப வரும். நம்ம படம் பார்க்கறதுக்கு எரிச்சலாக போயிடும் நம்ம. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சேட்டலைட் டிவிலையும் நடிகர்கள்லாம் நிறைய பேசுகிறாங்க, குடிப்பழக்கம் வந்து மோசமானதுங்க, குடிக்காதீங்க, போதைப்பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க, குடிச்சேன்னா உடம்பு கெட்டு போகும், உங்கள் வீட்டுக்கு கெடுதி, உங்களுக்கும் கெடுதி, நாட்டுக்கும் கெடுதி, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரை அரசாங்கம், மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள் இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி குடிப்பழக்கம் வந்து ரொம்ப மோசமான ஒரு பழக்கம், தீய பழக்கம், உடம்பு நலத்துக்கு கேடு, அதே மாதிரி சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப கேடு, தயவுசெய்து சிகரெட் குடிக்காதீங்க என்று சொல்லி மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒரு குறும்படம் மாதிரி எடுத்து ஒரு விளம்பர படம் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக வேண்டி ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் குறைந்தது ஒரு 5லிருந்து ஒரு 10 கோடி வரைக்கும் ஒதுக்கி, அப்புறம் மத்திய அரசாங்கமும் அதே மாதிரி பணம் ஒதுக்கி குறும்படம் எடுத்து பொதுமக்களுக்கு குடிக்காதீங்க அப்படின்னு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார்கள். இவங்களுக்கு எல்லாம் இந்த பொதுமக்களை பார்த்தா ரொம்ப கிண்டலா தெரியுதோ, நக்கலா தெரியுதோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. இந்த குடியை திறந்து விட்டது யார்? சட்டம் எப்படின்னா, மதுக்கடையை திறப்பதற்கு மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அவங்க வந்து அனுமதி கொடுத்துருவாங்களாம். சிகரெட் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு இவங்களே அனுமதி கொடுத்துருவாங்களாம் ஃபேக்டரிக்கு எல்லாத்துக்கும். அதுக்கு வரியெல்லாம் போட்டு எல்லா வசூலும் பண்ணிடுவாங்களாம். ஆனா நம்மளை வந்து குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது என்ன, இது என்ன முரண்பாடான ஒரு கொள்கை அல்லவா? அப்போ பொதுமக்களை எல்லாம் நீங்க எல்லாம் கேலிக்குள்ளாக்குறீர்களா? இதை பார்த்த உடனே மற்றவங்களுக்கே ஒரு மாதிரி தோணாதான்? இதுல ஒரு என்ன வேடிக்கை அப்படின்னா, தனிநபர்கள் சாராயம் காய்ச்சினா தப்பு, சாராயம் விற்றா குற்றம், மதுபானம் விற்றால் அது குற்றம். ஆனால் அரசாங்கமே மது ஆலைகளை நடத்தினால், மது ஆலை நடத்த அனுமதி வழங்கினால், அரசாங்கமே டாஸ்மாக் மாதிரி நிறைய கடைகளை வைத்து மதுபானங்களை விற்றால் அது குற்றம் இல்லை. இது என்னங்க மிகப்பெரிய முரண்பாடு? ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டுன்னா பொதுமக்கள் ஒன்று செய்யக்கூடாது, ஆனால் அரசாங்கம் அதே தப்பை செய்யலாம் அப்படின்னா அது நியாயமாகவோ தெரியுது. திரு அன்புமணி அவர்கள் ஹெல்த் மினிஸ்டராக யூனியன்ல இருந்தாங்க. அவர் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, குடியை குடிக்காதீங்க, அது மாதிரி சிகரெட் குடிக்காதீங்க, நிறைய விளம்பரப்படுத்துங்க. எங்க சினிமாவில் வந்து அந்த ஹீரோ வந்து குடிக்கிற மாதிரி நடிச்சாருங்க, சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு, இது மோசமான பழக்கம், இந்த சினிமாவை பாய்காட் பண்ணுங்க, இந்த காட்சி வரக்கூடாது அப்படின்லாம் திரு அன்புமணி அவர்கள் வீரவசனம் பேசினாங்க. நீங்க ஹெல்த் மினிஸ்டரா மத்தியில 5 ஆண்டுகள் பணிபுரிந்த போது ஒரே ஒரு கையெழுத்து போதுமே, உங்க பேனாவை எடுத்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டு இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நான் வந்து அமலாக்குகிறேன், ஒன்றும் இல்லை, யாரும் குடிக்கவே கூடாது, அதே மாதிரி யாரும் சிகரெட் பிடிக்கக்கூடாது, அனைத்து சிகரெட்டு தொழிற்சாலைகளையும் நான் மூடுகிறேன் என்று ஒரு உத்தரவு போட்டிருந்தேன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்க பண்ணவே இல்லையே.
ஆனால் இப்போ வந்து சினிமாவில் காமிக்கிறாங்க. சினிமாவின் தாக்கம் மோசமானது தான், உண்மைதான். சினிமாவுக்கு எகென்ஸ்டாக போய் நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணி இந்த படம் வரக்கூடாதுங்க, இந்த ஹீரோ வந்து குடிக்கிறாரு, ஒரு காட்சி வருது, பொதுமக்களுக்கு மோசமான ஒரு மெசேஜை கொண்டு செல்லும் என்று சொன்னால் நீங்கள் போராட வேண்டியது மத்திய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கத்தை எதிர்த்து தானே செய்ய முடியும். ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி சமயத்தில் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா, இன்க்ளூடிங் நம்ம மாநிலத்தில் கூட, இந்த குடிப்பழக்கத்துக்கு நிறைய ஆண்கள் அடிமையானதால் 45 வயதிற்குள் விதவையான பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணி போனாங்கன்னா அதுவும் ஒரு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏறத்தாழ 45 வயதிலேயே விதவையானவர்கள் 60% இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொன்னாங்க. அப்போ குடிப்பழக்கம் மோசமானது என்று நன்றாகவே தெரிகிறது. ஆனால் யாருமே பண்ண முடியலையே. ஏன் குஜராத்லேயும் பீகார்லேயும் இது பண்ண முடிஞ்சது அப்படின்னா மற்ற மாநிலங்களை பண்ண முடியாதா? இப்போ பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு எல்லாம் யூனிஃபார்மை ஒன்று போல கொண்டாடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பு காட்டி வர்றாங்க. அதுல சாதக பாதங்களை பற்றி இப்போ நிறைய விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அது வேற விஷயம். அதே மாதிரி நான் மோடிஜி அவர்களுக்கு ஒரு என்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேன்னா, ஸ்டேட் லிஸ்ட் இருந்தது கல்வி, அந்த கல்வி ஸ்டேட் லிஸ்ட் இருந்ததை இப்ப கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கொண்டு போய் இப்போ நீங்க வந்து கல்விக்கு நீங்க புதுசா ஒரு பாடத்திட்டம் கொண்டு வரோம் அப்படி இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, அதே மாதிரி ஆல் இந்தியாவுக்கும் நான் உத்தரவு போடுறேன், இன்றிலிருந்து மதுக்கடைகள் ஒழிக்கப்படுகிறது, மதுபான தொழிற்சாலைகள் மூடப்படும், இன்றிலிருந்து சேட்டு உற்பத்தி நிறுத்தப்படும். ஒரே ஒரு உத்தரவு போட்டா போதுமே. அப்புறம் வருஷம் முழுவதும் நீங்க சினிமாவில் போய் ஒரு விளம்பரம் சொல்றது, ஓடிடி பிளாட்ஃபார்ம் சொல்றது, அல்லது குடிக்காதீங்கன்னு சொல்லி எல்லாரும் காலில் விழுந்து ஒரு விளம்பர படம் தயாரிச்சு அதுக்கு ஒரு 10 கோடி 20 கோடி செலவு பண்றது எதுவுமே தேவையில்லையே. உண்மையில் உங்களுக்கு பொதுமக்கள் மேல் ஒரு அக்கறை இருந்ததுன்னா ஒரே ஒரு பேனா எடுத்து ஒரே ஒரு உத்தரவு, அது மாநில அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ போட்டு இந்த ஆலைகளை பூரா மூடிட்டனால போதும், பொதுமக்கள் நிம்மதி அடைவார்கள். இதுக்கப்புறம் விதவைகள் நிறைய ஆறது குறையும், பொதுமக்கள் உங்களுக்கு என்னைக்கும் ஓட்டு போடுவாங்க. அது வரைக்கும் நீங்க இப்படி நிறைய விளம்பரம் கொடுத்து பொதுமக்களை பார்த்து ஐயா சாமி குடிக்காதப்பா குடிக்காதப்பா அப்படின்னா அப்ப நீங்க பொதுமக்களை எல்லாம் பார்த்து கிண்டல் பண்றீங்களா அப்படிதானே நினைக்க தோணும். ஆனாலும் கூட நான் இந்த அரசாங்கங்கள் உண்மையில் யாரும் மது குடிக்காதீங்க, சேறு பிடிக்காதீங்க அப்படி இதை நோக்கித்தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்று நான் நம்புகிறேன். அப்போ நீங்க